Sita கொஞ்சம் கோவக்காரி. அவளுக்கு சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவள் அதையே நினைத்து நினைத்து வருத்தப்படுவாள். அதனால் அவளும் சொன்னபடி நடந்து கொள்வாள். அதில் ஏதாவது தவறு நடந்தால் மன்னிப்பும் கேட்டு விடுவாள். தன் காதலுக்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் அவள் காதலனுக்கு செய்து கொடுத்த சத்தியத்திற்காக 10 நாட்கள் வரை பட்டினி கிடந்து அவள் அப்பா அம்மாவிடம் கல்யாணத்திற்கு சம்மதம் வாங்கினாள். அவள் அடிக்கடி தன் காதல் கணவனிடம் அதை சொல்லி பெருமைப்பட்டு கொள்வாள். அவனும் அதை சற்று சலிப்புடனே கேட்டுக்கொள்வான். அவள் 6 மாத கர்ப்பமாக இருப்பதால் நாளை அவளுக்கு செக்கப்புக்கு போக வேண்டும் என தன் கணவனிடம் நேற்றே சொல்லியிருந்தாள். சீதா கர்ப்பமாக இருந்தாலும் காலை 5 மணிக்கெல்லாம் எழுந்து காப்பி போட்டு வைத்தாள். அதை அவன் எடுத்து குடிக்கவே இல்லை. சரி என்று ஃப்ரிட்ஜில் மாவு இருந்ததால் அதை எடுத்து இட்லி ஊற்றினாள். சட்டினியும் ரெடி பண்ணிவிட்டு தன் கணவனை எழுப்பினாள். அவன் புரண்டு புரண்டு படுத்துக்கொண்டு எழவே இல்லை. சரி என்று குளித்து விட்டு வந்து எழுப்பி பார்த்தாள். அப்போதும் அவன் எழவில்லை. கோபமடைந்த சீதா 2 இட்லியை சாப்பிட்டு விட்டு தன்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து சென்றாள். அவள் எதிர்பார்த்த பஸ் வந்ததும் ஏறி சீட் இருக்கிறதா என்று பார்த்தாள். எல்லா சீட்களிலும் ஆட்கள் இருந்ததால் பஸ்ஸிற்கு நடுவே சென்று கம்பியை பிடித்தபடி நின்றாள். சீதா நின்ற இடத்திற்கு பக்கத்தில் ஒரு இளைஞன் சீட்டில் உட்கார்ந்திருந்தான். அவன் எழுந்து சீட் தருவான் என சீதா எதிர்பார்த்தாள். அவன் சீதாவை பார்த்துவிட்டு அமைதியாக பயணித்தான். சீதாவும் அவனை எதுவும் சொல்லாமல் கம்பியை பிடித்து கொண்டே பயணித்தாள். அப்போது பக்கத்தில் நின்ற ஒரு பெரியவர் அந்த சீட்டில் உட்கார்ந்திருந்த இளைஞனை பார்த்து, ஏப்பா, உன் பக்கத்துல மாசமா இருக்கிற பொண்ணு நின்றுக்கிட்டு வருது, நீ மனசாட்சியே இல்லாம உட்காந்துக்கிட்டு வர்றியே என கேட்க அந்த இளைஞன் அந்த பெரியவரை முறைத்தான். அவர் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்துவிட்டார். அப்போது அவன் பக்கத்தில் நின்ற ஒரு பாட்டியும், கொஞ்சம் இடம் கொடுப்பா இந்த கர்ப்பிணி பிள்ளைக்கு என சொல்லியும் அவன் அமைதியாகவே இருந்தான். அந்த பஸ்ஸில் இருந்த எல்லோரும், ஆம்பளை பையன் மாசமா இருக்கிற பொண்ணுக்கு இடம் கொடுத்தா என்ன என்று எல்லோரும் அவனை பார்த்து முணங்க ஆரம்பித்தனர். சீதாவும் ஒரு கட்டத்துக்கு மேல், விடுங்க, அவருக்கு மனசில்ல, நம்ம கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொன்னதும் அவன் சீதாவை முறைத்து பார்த்தான். அவள் அந்த இளைஞன் மேல் உள்ள கோபத்தால் திரும்பிக் கொண்டாள். அப்போது அவன் எழுந்திருக்க முயற்சி செய்தான். அவனின் ஒரு கால்கள் மட்டுமே கீழே ஊன்றியது. இன்னொரு கால் அவன் போட்டிருந்த பேண்டுக்கு நடுவே சுருங்கி எலும்பும் தோலுமாக கோயில் மணியில் நடுவே இருக்கும் கம்பியைப் போல் அங்கும் இங்கும் ஆடியது. அதனால் ஒரு காலை மட்டும் ஊண்டி சீட்டிலிருந்து வெளியே வந்து தாவி தாவி படியின் அருகே வந்து நின்றான். அப்போது அவனை திட்டிய எல்லோரும் வாயடைத்து போனார்கள். அந்த இளைஞனின் நிலைமையை தெரிந்து கொள்ளாமல் அவனை தவறாக நினைத்து விட்டோமே நமக்காகத்தானே அவனை எல்லோரும் திட்டினார்கள் என்ற குற்ற உணர்ச்சியில் அவன் எழுந்த சீட் காலியாக இருந்தாலும் சீதாவிற்கு அதில் உட்கார மனமில்லாமல் அவன் காலை பார்த்து கண் கலங்கியபடியே அவன் அருகே சென்று, தம்பி சாரிப்பா, உன்னை பத்தி தெரியாம நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன், எனக்காகத்தானே உன்னை எல்லாரும் திட்டிட்டாங்க என்று கண் கலங்கினாள். அவள் அழுவதை பார்த்த இளைஞன், அக்கா இதுக்கு ஏன் அழுகுறீங்க? இது என்ன எனக்கு முத தடவை நடக்குதுன்னு நினைச்சீங்க? இல்லக்கா, என் நிலைமைய எல்லார்கிட்டையும் பாருங்கன்னு காட்டிக்கிட்டேவா இருக்க முடியும்? உங்களை மாதிரி தான் எங்கள் அம்மாவும் நான் பிறந்ததுலேருந்து என்னை நினச்சி அழுதுகிட்டே தான் இருக்கு. எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் அம்மாவே செத்து பொழைச்சு தான் என்னை பெத்துச்சு. பொறுப்பில்லாத ஆம்பளையை கல்யாணம் பண்ணி என் அம்மாவோட வாழ்க்கை வீணா போச்சு. உன் பிள்ளைய நல்லா பார்த்துக்க. எங்கக்கா உன் புருஷன் கூட வரலையா என்று கேட்டுவிட்டு, ஏக்கா இத்தனை பேர் சீட்டு கொடுன்னு கத்துனாங்களே, அவங்களும் ஒரு சீட்டில் உட்காந்துக்கிட்டு தானே கத்துனாங்க, ஏன் அவங்க எழுந்து உங்களுக்கு சீட் கொடுத்துருக்கலாம்ல? ஏன்னா இவங்களுக்கு எவனாவது ஒரு இளிச்சவன் மாட்டிக்கிட்டா அவனை வச்சு தன்னை நல்லவங்களா காட்டிக்கிறாங்க. இவங்க அனுதாபப்படுறதுக்கும் பாவப்படுறதுக்கும் என்ன மாதிரி ஒருத்தன் வேணும், அவ்வளவுதாக்கா இந்த உலகம். நான் வர்றேக்கா என்று அவன் இறங்க வேண்டிய ஸ்டாப் வந்ததும் ஒரு காலால் குதித்து குதித்து இறங்கினான். அவன் பேசிய வார்த்தையும் அவன் நிலைமையும் அவள் மனதை கொஞ்சம் ரணமாக்கியது. அதனால் அடுத்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி தன் கணவனுக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து போகச் சொல்ல முடிவெடுத்தாள். அதைவிட அவனுக்கு என்ன வேலை என்று யோசிக்கும்போது கணவனிடமிருந்து அவளுக்கு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனை எடுத்து, நான் இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்கிறேன், பைக்கை எடுத்துட்டு வந்து என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ என சொன்னதும் வந்துட்டேன் வந்துட்டேன் என்று வேகமாக வந்து, உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுமா, அதுதான் கொஞ்சம் தூங்கிட்டேன். ஹாஸ்பிட்டலில் டாக்டர் 8 மணிக்கு மேலே தானே வருவாங்க, அதுக்குள்ளே ஏமா நீ மட்டும் தனியாக வந்த, உன் கோவந்தான் உன்னோட எதிரி என்று சொல்லி சீதாவை கண்டித்தான். அவள், நானும் அவசரப்பட்டு தனியாக வந்துட்டேன் என தன் கணவனிடம் மன்னிப்பு கேட்டாள். இப்படித்தான் குழந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இரு என்று சொல்லி சிரித்தான். தன் கணவனிடம் பைக்கில் போகும்போது பஸ்ஸில் நடந்ததை சொல்லிக்கொண்டே வந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.